Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நவராத்திரி ஸ்பெஷல் பச்சைப்பயிறு சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப சத்தான ரெசிபியும் கூட. இந்த நவராத்திரியில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சைப்பயிறு ஊற வைக்க வேண்டியதில்லை, நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டியதில்லை. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். அதாவது அந்த பச்சை பயறில் வந்து நல்ல சூடு வந்திருக்கணும், அந்த அளவு வறுப்பட்டால் போதும். இப்போ வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஒரு அஞ்சாறு தடவை களைஞ்சிப்போம். அதாவது தண்ணி கிளியராக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா களைஞ்சு அந்த தண்ணியை விட்டுறணும். இப்போ நல்ல தண்ணி விட்டுப்போம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு அதுக்கு வெயிட்டும் போட்டு, யூஸ்வலாக நீங்கள் பச்சை பயிறு வேக வைக்கிறதுக்கு எத்தனை சவுண்டு விடுவீங்களோ அத்தனை சவுண்டு விட்டுக்கோங்க. நான் மூணு சவுண்டு விட்டுருக்கேன். இப்போது வெந்தாச்சு பயறு, அதை வதக்கிடலாம். இப்போது ஒரு இலுப்பு சட்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா வெடிக்க விட்டு மிளகா வத்தல் இந்த அளவு பயருக்கு நான் ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயம் சேர்த்து நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகா கருவேப்பிலை அதையும் சேர்த்துப்போம். அதை நல்லா வதக்கிட்டு வேக வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கும்போதே கொஞ்சம் கூட உப்பு சேர்க்கணும். அப்போ தான் நம்ம தண்ணி வடிக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பயருக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக எவ்வளோ தேவையோ அதை விட கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி நல்லா வடித்த இந்த பயரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினா போதும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ துருவி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவு ரெண்டு கப்பு பயருக்கு ஒரு அரை தேங்காய் மூடி துருவி அதை சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், குறைய வேணும்னா குறைய சேர்த்துக்கலாம். இது புரோட்டீன் ரிச்சான ஒரு சுண்டல். அல்சருக்கு வந்து பச்சை பயிறு எப்போவுமே நல்லது. அதில் தேங்காயும் சேர்த்து பண்ணுறதுனால அல்சர் நல்ல குணமாகும். அல்சர் இருந்ததுன்னா மிளகா வத்தலும் பச்சை மிளகாயும் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த நவராத்திரியில் இந்த ஈஸியான பச்சைப்பயிறு சுண்டல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.